அண்மைச் செய்தி. மார்கழி மாத தேய்பிறை அஷ்டமியான இன்று மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் அஷ்டமி சப்பர விழாவானது வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. கோவிலில் இருந்து அலங்கரிக்கப்பட்ட சப்பரங்களில் எழுந்தருளிய சுந்தரேஸ்வரர் meenakshi amman சுவாமிகளை பொதுமக்கள் கண்டு தரிசனம் செய்து வருகிறார்கள். அந்த காட்சிகளை நாம் நேரலையில் பார்த்து வருகிறோம். தெய்வங்களுக்கு உகந்த மாதமாக மார்கழி மாதம் கருதப்படக்கூடிய நிலையில் meenakshi amman சப்பரத்தை பெண் பக்தர்கள் மட்டுமே வடம் பிடித்து இழுத்துச் செல்வது தனி சிறப்பு வாய்ந்தது. இந்நிலையில் மதுரை meenakshi amman கோவிலில் அஷ்டமி சப்பர விழாவானது வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. விவரங்களோடு மதுரையிலிருந்து செய்தியாளர் சல்மான் இணைப்பில் இருக்கிறார். சல்மான், வணக்கம். தற்போது மதுரை meenakshi amman கோவிலில் அஷ்டமி சப்பர விழாவானது வெகு சிறப்பாக நடைபெற்று வரக்கூடிய நிலையில் பக்தர்களுக்கு என்னென்ன வசதிகளை கோவில் நிர்வாகம் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது, தொடர்ந்து போலீசாரின் பாதுகாப்பு நடவடிக்கைகள் என்ன, முழு தகவல்களை வழங்குங்க.
உலக பிரசித்தி பெற்ற மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவிலை பொறுத்த மட்டிலும் ஆண்டுதோறுமே திருவிழாக்கள் நடைபெறக்கூடிய ஒரு வழக்கமாக இருந்து வருகிறது. அந்த வகையில் தான் மார்கழி மாதத்தில் உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் இறைவன் படி அளக்கும் லீலையை குறிக்கும் வகையிலான நடைபெறும் அஷ்டமி சப்பர விழாவானதும் பிரசித்தி பெற்றதாகும். மார்கழி மாத தேய்பிர அஷ்டமி நாளான இன்று சுவாமிக்கும் அம்மனுக்கும் அதிகாலையில் பல்வேறு சிறப்பு பூஜை அபிஷேக அலங்காரம் நடத்தப்பட்ட பின்பாக கோவிலிலிருந்து அலங்கரிக்கப்பட்ட சப்பரத்தில் சுந்தரேஸ்வரரும் பிரியாவிடையுடனும் meenakshi amman என தனித்தனி சப்பரங்களில் எழுந்தருளினார்கள். இதனை அடுத்தாக அந்த அந்த வீதி சப்பர வீதி உலாவானது தொடங்கிய போது சிவனடியார்கள் கைலாய வாத்தியம் முழங்கியபடி கீழமாசி வீதியிலிருந்து புறப்பாடாகிய சப்பரமானது யானைக்கல், கீழவெளி வீதி, தெற்கு வெளி வீதி, மேலவெளி வீதி, அதே போன்று வக்கீல் புதுத்தெரு வழியாக வலம் வந்து மீண்டும் கோவிலை வந்தடைய உள்ளது. இந்த அஷ்டமி சப்பர திருவிழாவின் meenakshi amman எழுந்தருளிய சப்பரத்தை பெண் பக்தர்கள் மட்டுமே வடத்தினை வடம்பி வடத்தினை பிடித்து இழுத்து சென்று அந்த சப்பரமானது செல்லக்கூடியது தனி சிறப்பாகும். நான்கு வெளி வீதிகளிலும் சப்பரத்தில் வலம் வந்த சுவாமியும் அம்மனையும் வழிநெடுகிலும் இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வழிநெடுகிலும் தரிசனம் செய்து வரக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. சப்பரத்தின் முன்பாக சிவாச்சாரியர்கள் அரிசியை தூவியபடி செல்லும் பொழுது கீழே சிதறி கிடந்த அந்த அரிசியை கூடியிருந்த பக்தர்கள் எடுத்துக்கொண்டு வீடுகளுக்கு செல்வார்கள். இந்த அரிசியை வீட்டில் வைத்து வேண்டிக் கொண்டால் நோய் நொடி நீங்கி பசிப்பினி நீங்கும் என்பது நம்பிக்கை. மதுரையில் வாழ்ந்து அஷ்டமி பிரதட்சிணம் செய்வோருக்கு துன்பம் நீங்கி முக்தி கிடைப்பது உறுதி என்ற இறைவன் சிவன் கூறியதை நிகழ்த்தும் வகையிலான நடைபெறும் இந்த அஷ்டமி சப்பர விழாவில் மதுரை மட்டுமல்லாமல் பல்வேறு பகுதிகளிலும் பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் வந்திருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வழிநெடுகிலும் நின்றபடி சுவாமி தரிசனம் செய்து வருகிறார்கள். அந்த மீனாட்சி அம்மனுடைய சப்பரத்தை பெண் பக்தர்கள் மட்டும் இழுத்து சென்று அந்த வழிபாடு நடத்தக்கூடிய அந்த நிகழ்வுகளானது நடத்தப்பட்டு வருகிறது. இந்த அஷ்டமி சப்பர விழாவினை முன்னிட்டு அந்த மேலவெளி வீதி உள்ளிட்ட அனைத்து வெளி வீதிகளிலும் உள்ள மின்சாரங்கள் முழுவதுமாக தடை செய்யப்பட்டு அந்த மின் கம்பிகள் அகற்றப்பட்டு மாற்று ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. அதே போன்று போக்குவரத்துக்கு அந்த வெளி வீதிகள் முழுவதிலுமாக நிறுத்தப்பட்ட நிறுத்தி வைக்கப்பட்டு மாற்றுப்பாதைகளில் வாகனங்கள் அழைத்து செல்லப்படுகின்றன. காவல்துறையினரின் பாதுகாப்பை பொறுத்த மட்டிலும் முன்னூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டு வருகிறார்கள். முழுவதிலுமாக சப்பரமானது சுற்றி வருவதற்கு வீதி உலா முடிவதற்கு இன்னும் காலை ஒரு பதினோரு மணி முதல் பன்னிரண்டு மணி வரை ஆகும் என்பதால் அந்த பகுதி முழுவதுமாக போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. மௌனிகா.
தகவல்களுக்கு நன்றி சல்மான்.